இன்றைய வாழ்க்கை ஓட்டத்தில் மக்கள் அதிகமாக வெளிநாடுகளில் சென்று பொருளீட்டும் சூழ்நிலை உருவாகியுள்ளது. அதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக உள்ளது. அப்படி வெளிநாட்டுக்கு போய் யார் வந்து வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்கும் யோகம் உள்ளது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் சொல்லுங்கள் ஐயா.
அருமையான கேள்வி, இன்றைக்கு தேவையான கேள்வி இன்றைய காலகட்டத்துக்கு. அந்த காலத்துலலாம் வெளிநாடு போவது என்பது ரொம்ப சிரமமான காரியமாகவும் அதை வந்து தீண்டுதலாகவும் வைத்திருந்த காலகட்டம் அந்த காலகட்டம். திரைக்கடலோடியும் திரவியம் தேடுன்னு சொன்னாலும் கூட அநேக இந்துக்கள் வெளிநாடு போவதை தவிர்த்து கொண்டிருந்தார்கள். அப்படி இன்னும் ஒரு சில இனத்தவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை ஜாதி பிரதிஷ ஜாதி பகிஷ்காரம் செய்து விடுவார்கள். திருப்பி போயிட்டு வந்த பிற்பாடு மறுபடியும் தனக்குத்தானே ஒரு பிராயச்சித்தம் செய்து கொண்டு அப்புறம்தான் அவன் மற்றவர்களோட சேரலாங்கிறதெல்லாம் இருந்தது. இன்றைக்கு சமுதாய வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, ஒரு நாட்டுக்கு இன்னொரு நாடு நல்ல விதத்தில் இணக்கமான தொடர்பு இதெல்லாம் ஏற்பட்டதுனால படிப்பும் அதற்கு தகுந்த மாதிரி இங்கே இல்லாத படிப்பு வகைகள் அங்கே கிடைச்சி அதற்கு தக்க சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய மாணவர்கள் பெரும்பாலோர், வேலை செய்யும் ஊழியர்கள் பெரும்பாலோர் ஒரு வெளிநாடு தொடர்பு ஒரு ஏக்கமாகவே அவர்களுக்கு அமைந்து விடுகிறதை நேரில் பார்க்கிறேன். சரி, அப்படி இருக்கப்பட்டவர்களுக்கு யார் யாருக்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு கிடைக்கும்? சிலர் என்ன அண்டர் கிராஜுவேட் கோர்ஸ் அப்படிங்கிறத இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க போஸ்ட் கிராஜுவேட் கோர்ஸ் போனால் தான் அவங்க அங்கே படிக்க முடியும். இதுதான் சட்டம். அண்டர் கிராஜுவேட் லெவல்லையே நான் அங்கே போய் படிக்கிறேன்னா அவ்வளோ சீக்கிரம் இடம் கிடைக்காது, இருந்தாலும் அவ்வளோ செலவு பண்ண முடியாது, இப்படிலாம் இருக்குது. அதனால் போஸ்ட் கிராஜுவேட் தான் போகலாம். ஸோ அந்த மாதிரி போனால் நல்ல யூனிவர்சிட்டி கிடைக்கணும். நல்ல யூனிவர்சிட்டி கிடைச்சாலும் முன்ன வந்து அவங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கிடைக்கணும். இப்படியெல்லாம் இருக்குது. அப்போ யாருக்கு, அதாவது எப்படி க எப்படி ஜாதக ரீதியாக சொல்லலாம் கிரக கூட்டுகளை வச்சு அப்படி சொன்னால், படிப்பதற்காக யார் போவார்கள்? பெரும்பாலும் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு அங்கேயே செட்டில் ஆகிடுறாங்க, வேலையும் கிடச்சி போய்டுது, லைஃப்பில் செட்டில் ஆகிடுறாங்க. இன்னும் சில பேர் படிக்க படிக்கிறதுக்கு அப்போ போகிறாங்க, வேலைக்கு முயற்சி செய்து வேலை கிடைக்காது திரும்பி வந்து கொடுக்குறவரும் உண்டானதை பார்த்து கொண்டு வருகிறேன். ஏன் அப்படின்னா அந்த கிரகக்கூட்டு உத்தியோக ரீதியாக வெளிநாட்டில் உத்தியோகம் பண்ணுறது அவர்களுடைய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்து தசாபுத்தியும் அதற்கு தகுந்த மாதிரி அனுகூலமாக இருந்ததானால் அவர்கள் அங்கேயே வேலையை பார்த்து செட்டில் ஆக வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அப்படி வே வெளிநாடு வாழ்க்கையை தேடிக்கொண்டு போனாலும் கூட பின்னாடி நிறைய பேர் ஜாதகத்தை கொண்டு வராங்க அலையன்ஸுக்காக. அங்கே இருக்கிற பர்சன்டேஜ் கம்மியாக இருக்கிற பெண்கள் அதிகமாக இருக்கிறார்கள், ஆனால் பையன்கள் கம்மியாக இருக்கிறார்கள். அதனால அவங்களுக்கு விசா ப்ராப்ளம்லாம் வேறு வருது. அப்போ அந்த நாட்டு சட்டப்படி அவங்களுக்கு கல்யாணம் ஆனால் ஸ்பௌஸை அங்கே அழைச்சிட்டு போகலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா தான் அவங்க கல்யாணமே பண்ணிக்க முடியுற நிலைமை வந்து வந்திருக்கும். அதனால் அதற்கு உண்டான கிரக கூட்டு என்ன அப்படிங்கிறத இப்போ நான் சொல்லலாம்னு பார்க்குறேன். பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் லக்னாதிபதி பலத்தோடு இருந்து ஆதாயஸ்தானாதிபதி சம்பந்தப்பட்டு நீர் ராசி தொடர்பு இருந்ததானால், நீர் ராசிகள் யாவை? கடகம், விருச்சிகம், மீனம். இந்த ராசிகளுடைய தொடர்பு இருந்து பன்னெண்டாம் வீட்டு அதிபதி தொடர்பு இருந்துன்னு சொன்னால் கட்டாயமாக இவர்கள் படி மேற்படிப்புக்காக வேண்டி வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அவருடைய மனமும் சொல்லும் செயலும் அதிலேயே சுற்றி இருக்கும். அண்டர் கிராஜுவேட் முடித்து ரிசல்ட்டு வரத்துக்கு முன்னாடியே அவங்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த தேசத்தில் கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணால் கூட போக மாட்டாங்க. அவர்களோட குறிக்கோள் அப்படியா தான் இருக்கும். அங்கே போய் படிப்பை முடிச்சிருவாரா அப்படிங்கிறதுக்கு லக்னாதிபதிக்கும் பதினோராம் அதிபதிக்கும் நல்ல சம்பந்தம் ஏற்படணும். அப்போ அவுட்ஸ்டாண்டிங் பெர்ஃபார்மன்ஸ் இன் ஸ்டடீஸ், இப்போ எம்எஸ் படிக்கிறதுக்கு போகிறாங்களே எல்லோரும், எம்எஸ் படிக்கிறதுக்கு இது எல்லா கண்ட்ரிக்கும் போகிறாங்களே, அது அந்த ஜாதகத்தில் இருக்கணும். அதுக்கு அடுத்தது பதினோராம் ஆதி ஆறாம் ஆதி தொடர்பு இருந்ததுன்னு சொன்னால் படிப்பை முடித்தோடனே அங்கேயே வேலை கிடச்சிரும். வேலை கிடச்சாச்சுன்னா அங்கே திருப்பி இங்கே வரவே மாட்டாங்க. அலையன்ஸ் பார்க்க வைக்க வேண்டியது தான். ஆனால் அங்கே போகிறவங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்க மாட்டேங்குது. ஏன்னா அந்த சூழ்நிலை அப்படி ஆகிப்போச்சு. மெஜாரிட்டி யாரும் அங்கே இல்லை. அதனால் அங்கே லவ்வுக்கு இடம் இல்லை. இப்படி இருக்கிறதையும் நான் பார்த்துட்டு வரேன். அதனால் இப்போ இதற்கு அடுத்தபடியாக இந்த உத்தியோக வாய்ப்பு பதினோராம் இடத்ததிபதி ஆறாம் இடத்ததிபதி சம்பந்தம், நெருங்கின சம்பந்தம் இருக்கணும், நல்ல விதத்தில் இருக்கணும், தசாபுத்திகள் ஃபேவரபுளாக இருக்கணும். இங்கே இருக்கிறவங்க ஒரு சாரார் ஐடியில் வேலை பார்க்குறாங்க வச்சுப்போம், வேறு எங்கேயோ வேலை பார்க்குறாங்கன்னு வச்சுப்போம், கல்யாணம் ஆகிடுச்சு, மிக சிறிய வயது, குழந்தைகளும் இருக்கிறது. இங்கே இருக்கிற சூழ்நிலை காட்டிலும் அங்கே போய்விட்டால் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வெளிநாடு போகிறதுக்கு முயற்சி பண்ணுகிறார்கள். அப்படியாப்பட்ட கிரக கூட்டு யாருக்கு அமையும்? முதல்ல இவர்கள் தனியராக இருக்கும்போது அந்த எண்ணம் வரவில்லை, அந்த முயற்சி செய்யவில்லை. திருமணம் ஆகிவிட்டது, மனம் மாறிவிட்டது, போகிறார்கள். இந்த மனம் மாறாத நிலைக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கலாம். அப்போ இவர்களுக்கு எப்படி அந்த சாத்தியக்கூறு ஏற்படும்? ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வரேன். ஒரு ரிஷபலக்கண ஜாதகர், உத்தியோக ஸ்தானாதிபதி சுக்கிரன், களத்திர ஸ்தானாதிபதி செவ்வாய், லாபாதிபதி நீர் ஸ்தானாதிபதி குரு, மூணும் நீர் ராசியில் இருக்கிறது. அதுக்கு வீடு தந்த கிரகம் தனஸ்தானத்தில் இருக்கிறது. சந்திரன் கேதுவோட இருக்கு. நாலு கூடிய கோள் சூரியன் புதன் லக்னத்தில் இருக்கு. சனி ஒன்பதில் இருக்கு. இது ஒரு பெண் ஜாதகம். இந்த பெண்மணி வாய்ப்புகள் கிடைத்தும் நழுவ விட்டார்கள். எப்போ? திருமணத்திற்கு முன்னாடி. ஏன் அப்படி? இவர்களோட இவரோட ஜாதகத்தில் திருமணமான பிற்பாடு தான் போகணும்னு இருக்கு. ஏன் அப்போ போக முடியல? திருமணத்திற்கு முன்னாடி அவர் தந்தையே குடும்பமாக இருந்தது, தன் தமக்கையே குடும்பமாக பாவித்தார், தன் தாயாரையே குடும்பமாக பாவித்தார். அதனால் வெளிநாடு போகக்கூடியதை ம மறுத்து விட்டார். சரி, இப்போ ஏன் போகிறார் அப்படின்னு சொன்னால் இந்த அமைப்பு தான். கல்யாண ஸ்தானாதிபதி லைஃப் பார்ட்னர் சொல்லக்கூடிய கிரகம் செவ்வாய், ஆதாய ஸ்தானாதிபதி குருவோடு சேர்ந்து குருவுக்கு ஆதாயஸ்தானம் நீர் ராசி தொடர்பு ஏற்படுகிறது, விருச்சிக ராசி தொடர்பு ஏற்படுகிறது. அதனால் தன்னுடைய முயற்சியினால் கணவனையும் அழைத்து கொண்டு வெளிநாடு சென்று விட்டார் என்பதுதான் உண்மை. சமீபத்தில் அஞ்சு குடைக்கோள் லக்னத்தில் இருக்குது, அதனால் குழந்தைகளை விட்டு போக மாட்டார். அந்த லக்னாதிபதியும் நீர் ராசியில் இருக்குது, குழந்தைகளுக்கும் கிடை விசா கிடைத்து நல்லபடியாக போய் சேர்ந்து விட்டார். அப்போ இவர்கள் நடுப்புற கேட்டபோது ஒரு கேள்வி, வேலை கிடைக்குமா? உத்தியோகஸ்தானாதிபதி ஆதாயஸ்தானாதிபதி நீர் ராசி தொடர்பு இருந்தால் கட்டாயம் வேலை கிடைக்கும். சார் அவருக்கு கிடைக்கலையே அப்படி என்றால் அங்கே போய் இறங்கின பிற்பாடு தான் கிடைக்கும். களத்திரஸ்தானாதிபதி நீர் ராசி தொடர்பு, லக்னாதிபதி தொடர்பு, உத்தியோகஸ்தானாதிபதி தொடர்பு. அப்போது பெண்மணிக்கு உத்தியோகம் கிடைத்த பிற்பாடு கணவர் கிடைக்கும். இதான் ரூல். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன். இந்த மாதிரி அநேக ஜாதகர்கள் வெளிநாடுகளில் வசிக்கிறார்கள். அதை அவர்களை இயக்குவது கிரகங்கள் தான். அந்த அமைப்பு அவர்களுடைய அவரவர்களுடைய ஜாதக ரீதியாக இருந்ததுன்னா அது சுமூகமான உத்தியோகம் கிடைச்சி வாழ்க்கை நிலைக்கும் என்பது கண்கூடு. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம்.